மாதம் இது இருபத்தேழு எட்டு பன்னெண்டு the Chief Secretary Government of Tamil Nadu forgery சார்ஜுக்கு போட்ட petition granite cases request to detain the offenders under Goondas Act. Madurai மாவட்டத்தில் கலெக்டராக இருந்தார் ஐஏஎஸ் சகாயம் ஐஏஎஸ் சகாயம் ஐஏஎஸ். அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, பதினாறாயிரம் கோடி கொள்ளை போயிருக்கு கிரானைட்டு அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி லெட்டர் போட்டுட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டாரு. எப்படி இப்போ இந்த மணல் கொள்ளையில் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி கொள்ளை போயிருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கொடுத்துட்டு கம்முன்னு இருந்தது. அதே மாதிரி அவர் லெட்டர் அனுப்பிச்சிட்டு கம்முன்னு இருந்தார். நான் உடனே சீஃப் செக்ரட்டரி ஒரு பெட்டிஷன் போட்டேன், எல்லாரையும் கொண்டு பிடிச்சி கூண்டாசில் போட சொல்லுங்கள் அப்படின்ட்டு. போடனா என்னுடைய பெட்டிஷனை கூண்டாசில் போட சொன்ன பெட்டிஷனை சகாயத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சகாயம் வாங்கி வச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டார். எத்தனை பேர் அதிகாரம் இருக்குது ஒரு கலெக்டருக்கு, மா மணல் கொள்ளையா, தண்ணி கொள்ளையா, கரு கனிம வள கொள்ளையா, எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போகிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த அதிகாரத்தெல்லாம் பண்ணலை. அவர் மக்கள் பாதை மக்கள் பாதைன்னு மச்சிக்கிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு மத வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் இப்போ வந்து விஜய் பையன் கிட்ட விஜய் ஜோசப் கிட்ட போய் சேர்ந்துட்டார் கட்சியில். நாட்டை எப்படியும் காப்பாற்றிடுவார், கண்டிப்பாக காப்பாற்றுவார். <laughs> ஜெய்.